السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவன் மூமின்களுக்கு கட்டளையிடுகிறான், குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும், இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட்டு நடக்க வேண்டும். இறைவன் சொன்னான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, அத்தியுல்லாஹ், அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடங்கள், வ அத்தியுர் ரசூல், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட்டு நடங்கள். அப்படியானால் ஹதீஸை பின்பற்றுவது, குர்ஆனை பின்பற்றுவது எவ்வாறு கடமையோ அதுபோன்றுதான் ஹதீஸை பின்பற்றுவதும் கடமையாகும். அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டினான், மா ஆத்தாக்கும் ஒரு ரசூலு ஃபஹுதுஹு, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடுத்தார்களோ அதிலிருந்து நீங்கள் விலகி விடுங்கள் என்று இறைவன் சொன்னான். அப்படியானால் ஹதீஸை பின்பற்றுவது அவசியம் என்பதையே நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு சில பேர், அந்த சில பேர் யார் என்கிறீர்களா? குர்ஆனை பின்பற்ற வேண்டும், ஹதீஸை பின்பற்ற வேண்டும், இமாம்களை பின்பற்றக்கூடாது, சஹாபிகளை பின்பற்றக்கூடாது என்றெல்லாம் வாய் மொழிக்க பேசுகிறார்களே, அவர்கள்தான் இன்றைக்கு சில ஹதீதுகளை அது சஹீஹாக இருந்தாலும் கூட அவைகள் ஹதீதுகள் அல்ல என்று மறுத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், குர்ஆனுக்கும் முரண்படுகிறது. எங்க ஹதீது சஹீஹாத்தானே இருக்குது, அது சஹீஹா இருக்கலாம், குர்ஆனுக்கும் முரண்படுகிறது, அறிவுக்கும் முரண்படுகிறது. குர்ஆனுக்கு ஒத்து வரலேண்டா, அறிவுக்கும் ஒத்து வரலேண்டா, அதை நாங்கள் ஹதீஸாகவே எடுத்துக்கொள்ள மாட்டோம், சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருந்தாலும் சரிதான் என்று இவர்கள் கூறுகிறார்கள். சரி, குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்பதை யார் தீர்மானிப்பது? ரெண்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டு, உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு குர்ஆனுக்கு இது முரண்படுது என்று சொல்லிட்டா சரியாயிருமா? என் அறிவுக்கு இது பொருந்தவில்லை என்று ரெண்டு பேர் சொன்னா சரியாயிருமா? ஆனால் இப்படி சொல்லிக்கொண்டு ஹதீதுகளை மறுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புகாரியிலே வருகின்ற ஹதீதுகளை மறுத்து கொண்டிருக்கிறார்கள்.
குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஆதாரபூர்வமான நூல் இந்த உலகத்திலே உள்ளதென்றால் அதுதான் ஸஹீஹுல் புகாரி. இதை உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். ஆனால் அந்த புகாரிலேயே சந்தேகத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது இந்த கூட்டம், வழிகட்ட கூட்டம். சில ஹதீதுகளை அவர் மறுத்தார்கள் அல்லவா? அண்மையிலே இன்னொரு ஹதீஸையும் மறுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உயரம் அறுபது முழம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஹதீஸ் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான், அவர்களுடைய உயரம் அறுபது முழம், தூளுஹு சித்தூன திரான் அப்படி சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் தொடர்றாங்க. அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னா, அங்க இருக்கிறாங்க பாருங்க மலக்குமார்கள், அவங்களுக்கு போய் நீங்க சலாம் சொல்லுங்க என்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொன்னாங்க. பிறகு மலக்குமார்கள்லாம் பதில் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக். இப்ப நம்ம வலைக்கும் சலாங்கிறோம், ஆனா ஹதீஸ்ல இப்படிதான் வருது, அஸ்ஸலாமு அலைக் வ ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை விட ஒரு வார்த்தையை அதிகப்படுத்துகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அவ்வளவுதான். ஆனா மலக்குமார்கள் அஸ்ஸலாமு அலைக் வ ரஹ்மத்துல்லாஹ் என்பதையும் சேர்த்து சொன்னார்கள். இப்பொழுதுதான் இறைவன் சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இதுதான் உங்களுக்கும் உங்களுடைய எல்லா தலைமுறையினர்களுக்கும் உங்களுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் காணிக்கையாகும். இதுவுமே இப்படிதான் நீங்க சொல்லணும். ஒரு சந்தித்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு அவங்க வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லான்னு சொல்லணும் என்பதை இறைவன் சொன்னான். அதுக்கு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்திலே நுழைகின்ற அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தில் தான் நுழைவார்கள் என்பதையும் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது புகாரி ஷரீஃபிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஹலக ஆதம் அலா சூரத்திஹி. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உருவத்திலே படைத்தான். இது புகாரில் தான் இருக்குது. அவர்களுடைய உருவத்திலே படைத்தான். இது கொஞ்ச காலத்துக்கு முன்னால வஹாபியர்கள் நமக்கும் விவாதம் நடந்தது, இறைவனுக்கு உருவம் உண்டா என்று. காரணம், தர்காவையெல்லாம் ஷிர்கு ஷிர்கு என்று பூச்சாண்டி காட்டி அப்பாவி இளைஞர்களை பக்கா ஷிர்கிலே கொண்டு போய் விட வைத்து விட்டார்கள். பூனைக்கு பயந்து புலி வலையில மாட்டிக்கொண்ட மாதிரி தர்காவை காமிச்சு பயமுறுத்தி பச்சை ஷிர்கு என்ன, அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு. என்னங்க இது? உருவ வழிபாடு இல்லாத ஒரு சமூகம் இந்த வையகத்திலே இருக்கிறதென்றால் அதுதானுங்க இஸ்லாம். இன்னைக்கு வேறு சமூகம் எல்லாம் அவரவர்களாவே ஒரு உருவத்தை உண்டாக்கி கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பரிசுத்தமான இந்த சமூகத்திற்குள்ளே நுழைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி வஹாபிகள் எல்லாம் இறைவனுக்கு உருவம் உண்டு என்றார்கள். இறைவனுக்கு கை இருக்கிறது, கால் இருக்கிறது, காது இருக்கிறது, கண் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அவனை அரிசிக்கு மேலே உட்கார வைத்து விட்டார்கள். அல்லாஹ் உருசல் அமல் மாதிரி இந்த கட்டில் உட்காருவோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ் அரிசியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இதை விட ஒரு சிறுக்கு என்னங்க இருக்கு? ஒரு இடத்திலே இறைவன் அமர்ந்து விட்டால் அவனுக்கு திசைகள் வருமா வராதா? வலது இடது, முன்பக்கம் பின்பக்கம், மேலே கீழே வருமா வராதா? திசைகள் திசைகளுக்கு அப்பாற்பட்டவன் தானே இறைவன். இறைவனை அரிசியில உட்கார வைத்தால் அவனுக்கு ஒரு இடம் என்று வந்துவிட்டதா இல்லையா? ஆனால் இடத்திற்கு அப்பாற்பட்டவன் தானே இறைவன். எப்படி கொண்டு போய் சேர்த்துட்டாங்க பாத்தீங்களா அப்பாவி இளைஞர்களை? அதை தான் நான் சொன்னேன், இமாம்களை புறக்கணித்தால் இறைவன் இந்த உலகத்திலேயே தண்டனை கொடுப்பான். அப்புறம் தண்டனை தான் இது. இறைவனை உருவம் சொல்றாங்கல்ல, அல்ல இந்த உலகத்தில் கொடுத்த தண்டனை இது. சரி, இப்படி அவங்க என்ன ஆதாரம் வச்சாங்க? இந்த ஹதீஸை தான் அதுக்காக தான் இப்ப சொல்ல வரேன். இறைவனுக்கு உருவம் உண்டு என்ன? அல்லாஹ் இன்னல்லாஹ தஆலா ஹலக ஆதம் அலா சூரத்திஹி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்கல்ல, அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் அவனுடைய சூரத்திலே, அவனுடைய வடிவத்திலே என்று அர்த்தம் வச்சாங்க. ஹீண்டு வருது, ஹீன்னு வந்து ஹிஸ் என்று அர்த்தம். இந்த ஹிஸ்ன்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து தான் நம்ம இஷாரா, அவங்கள பார்த்தா முன்னோக்கணும் என்னமோ. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வை பார்த்து மீட்டுனாங்க. ஹிஸ்ன்னு வருதுல, அவனுடைய வடிவம், அவனுடைய வடிவம்னா அல்லாஹ் தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிடையாது. அப்ப அவங்க சொன்னது என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் வடிவத்தில் படைத்தான் என்பது. நாம் சொன்னோம் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் அவர்களின் வடிவத்திலே என்று. இப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க வடிவத்திலேயே படைத்தாண்டு ஏன் சொல்லணும்? இது என்ன இது? பூனையை பூனையின் வடிவத்திலே படைத்தான் சொல்லணுமா? யானையை யானையின் வடிவத்திலே படைத்தான் சொல்ல தேவையில்லையே. அந்த மாதிரி மனிதனை மனிதன் வடிவத்திலே படைக்க வேண்டும் என்று ஏன் சொல்லணும் என்று கேட்டாங்க. நாம் சொன்னோம் சொல்லணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு ரெண்டு விஷயம் இருக்கு அதுல. ஏன் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிறதுல, இன்றைக்கு டார்வின் தத்துவம் இருக்குது. டார்வின் கொள்கை என்ன? மனிதன் குரங்கிலிருந்து வந்தான், குரங்கு தான் பரிணாம மாற்றத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு மனிதனாக உருவெடுத்திருக்கிறான். இது டார்வின் கொள்கை. இது தப்பான கொள்கை. இது சில பேர் இது அறிவியல் அறிவியல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது தவறு. நிறைய விஞ்ஞானிகள் இது தவறு என்று சொல்லியிருக்காங்க. வைங்க, இந்த ஹதீஸ் டார்வினுடைய தப்பான கொள்கையை உடைத்தெறிகிறது. ஏன் அவன் என்ன சொன்னான்? குரங்கிலிருந்து தான் மனுஷன் வந்தான்டான்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை, மனிதனை இறைவன் படைத்தான் மனிதனின் வடிவத்திலே. இப்போ குரங்கு தத்துவம் அடிபட்டு போச்சு. இதை உடைத்தெறியதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்னாவது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தது அவர்கள் எந்த உயரத்தில் இருந்தார்களோ எந்த தடிமத்தில் இருந்தார்களோ அதே அமைப்பில் தான். நம்மளை மாதிரி இல்லை, நம்மளாம் அப்படி இல்லையே. இன்னைக்கு ஐந்தரை அடி இருக்கிறோம், ஆறு அடி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா குழந்தையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த உயரத்தை அடைந்திருக்கிறோம். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி இல்லை. சின்ன பிள்ளை அவங்கள நல்லா படைச்சு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்ப அறுபது முழம் அப்படிங்கிறது கிடையாது. அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே படைத்தான். அலா சூரத்தி சொல்லித்தான் அவனு. மற்ற மனிதர்களை போல அல்ல, குழந்தையாக இருந்து பெரியவர்களாக மாறுவது. அவர்கள் இருக்கிற வடிவத்திலேயே இறைவன் படைத்தான், சொல்லித்தான் ஆகணும். ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அவர்களுடைய வாதத்தை நாம் முறியடித்தோம்னு வச்சுக்கிறோங்க. ஏன் சொன்னா இந்த ஹதீஸை எப்போ அல்லாஹ்வுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வந்தவங்க இன்னைக்கு அந்த ஹதீஸே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிற நிலைக்கு வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? பரிணாம வளர்ச்சி, வழிகேட்டிலே பரிணாம வளர்ச்சி. ஹதீஸை யோசிக்கணும். ஏங்க அறுபது முழம் என்பதெல்லாம் சாத்தியம் இல்லை இல்லை. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுடைய கடைசியில சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறுபது முழம் இருந்தாங்க, ரைட்டு. அப்புறம் லம் யஸலில் ஹல்கு யன்குசு ஹத்தல் ஆன், அந்த மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக குறைந்து குறைந்து இப்போது நாம் இருக்கும் உயரத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு மனிதர்கள் யாரும் அறுபது முழம் இருக்காங்களா? இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிறது தான். இதுல இன்றைக்கு இந்த ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் இப்னுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கின்ற இமாம் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்களுடைய கருத்தை தவறாக விளங்கி தப்பாக விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்னுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, சிறிது சிறிதாக குறைந்து குறைந்து இப்போது நாம் இருக்கும் எடைக்கு உயரத்திற்கு வந்திருக்கிறோம் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க அல்லவா? இதை வச்சுக்கிட்டு சொல்றாங்க இப்னு இப்னுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இதுல சில சந்தேகங்கள் எனக்கு இருக்குது, அந்த சந்தேகத்திற்குள்ள விடை எனக்கு இதுவரைக்கும் கிடைக்கல. அது என்ன சந்தேகம் சொன்னா, பொதுவா மனிதன் உயரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறான் என்றால் அவன் வளர்ந்தது போன்றுதான் அமைந்திருக்க வேண்டும். திடுதிப்புன்னு குறைகிறது, திடுதிப்புன்னு வளர்றது அப்படி இல்லை. இல்லை, இப்போ குழந்தை வளருத ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக, ஒவ்வொரு மாதமும் சிறிது சிறிதாக, ஒவ்வொரு வருடமும் சிறிதாக அப்படி வளர்ந்து வளர்ந்து யாரா பார்க்க முடியுமா? நேற்றுக்கு இப்படி இருந்தாரே, இன்னைக்கு இன்னும் இவ்வளவு உயரத்தில் வந்தார், யாரா கண்டுபிடிச்சிருக்கீங்களா? கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் அது நமக்கே தெரியாமல். ஆனா வளர்ச்சி இருந்துட்டு எப்ப இந்த வளர்ச்சி வந்து நமக்கே தெரியாது, சிறிது சிறிதாகத்தான். அதே போன்றுதான் அந்த வளர்ச்சி குறைவதாக இருந்தாலும் சிறிது சிறிதாகத்தான் நடந்திருக்க வேண்டும். அப்படியானால் ஆது கூட்டம், சமூது கூட்டம், இவங்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் வந்து பிரம்மாண்டமான கூட்டம்னு சொல்லித்தரான். வலிமை உள்ளவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் அல்லாஹ் குர்ஆனிலேயே புகழ்ந்து பேசுகிறான். அவ்வளவு திறமையானவர்கள், பலசாலிகள் அப்படின்னு இவங்க இப்னு ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. இந்த ஆது கூட்டம், சமூது கூட்டமெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் நம்மளை மாதிரி தானங்க வாழ்ந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபது முழம் இருந்தாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தா இவங்க ஓரளவு உயரமாக இருந்திருக்கணும் அல்லவா? நம்ம காலத்தை ஒப்பிடு போகும்போது எத்தனையோ ஆயிரம் வருஷம் முன்னால் உள்ளவங்க தானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் தானே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறை, அறுபது முழம் இல்லாவிட்டாலும் அதை விட கம்மியாவது இருக்கணும்ல, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி. ஆனால் அவங்களுடைய வாழ்ந்த இடங்களை பார்க்கின்ற போது, அவர்கள் விட்டு சென்ற பொருட்களை பார்க்கின்ற போது அப்படி உயரமாக இருந்ததா தெரியலையே, நம்மளை மாதிரி தானே அவங்களும் இருந்திருக்கான்னு தெரியுது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, க தியாரி சமூத், சமூது கூட்டத்தின் வீடுகளை போல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த ஹதீஸை மறுக்கக்கூடியவர் இப்னு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எலும்புக்கூடுகள்னு சொல்லியிருக்காங்கன்னு ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. கிதாபில் அப்படி கிடையாது. எலும்புக்கூடெல்லாம் விட்டு போயிருக்காங்க, அந்த எலும்புக்கூட்டையெல்லாம் பார்த்தாக்கா அவ்வளோ உயரமாக தெரியலையே, நம்மளை மாதிரி தானே தெரியுது அப்படின்னு அந்த ஹதீஸில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே எலும்புக்கூடுங்கிறதே கிடையாது, விட்டு சென்ற அடையாள பொருட்கள் ஆசாரு சாலிஃபான்னு தான் சொல்கிறாங்க. அதில் உதாரணத்துக்கு வீடுகள், அவங்க வீடு எப்படி தெரியுமா இருக்கும், மலையை குடைஞ்சி தான் வீடாக அமைச்சாங்க. இன்றைக்கி கூட சில இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம், மன்னர்கள் வாழ்ந்த இடங்கள் கூட மலையையே குடைஞ்சி அதை வாழும் இடமாக வசிக்கும் இடமாக ஆக்கியிருப்பாங்க. இன்றைக்கும் சில இடங்கள்ல எல்லாம் இருக்குதுன்னு வைங்களேன். இது சமூது கூட்டம் அப்படி தான் செஞ்சாங்க. சமூதல்லதீன ஜாபு ஸஹர பில் வாது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த சமூது கூட்டம் கல் மலையை குடைந்து வீடாக அமைத்து கொண்டார்கள் அப்படின்ட்டு. வீட்டெல்லாம் ஏன்னா அவங்களாம் ரொம்ப காலம் வாழக்கூடியவங்க இல்லை. நம்மளாம் என்ன அறுபது எழுபது எண்பது மிஞ்சி போனால் நூறு, அதனால வீடு கட்டுறோம். அவங்களாம் அப்படி இல்லை, இப்போ இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் இப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க. அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க இந்த மலையை குடைந்து வீடாக அமைச்சுக்கிடுவாங்க. அந்த வீடுங்கிறது உயரம் கம்மியாக தான் இருக்கும். ஏன் மலையை குடைந்து அமைக்கிறதுனால இந்த இப்னு ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, அந்த மலையிலே அவங்க அமைத்த வீடுகள்லாம் உயரம் கம்மியாக தான் இருக்குது, அப்போ நம்மளை மாதிரி தான் இருந்துக்கணும். அதிகமான உயரமாக இருந்தால் அந்த மலையை குடைந்து அதிக உயரத்திலேயே அந்த முகட்டை அமைச்சிருக்கணும். அவங்களுடைய ஆய்வு, இப்னு ரஹ்மத்துல்லாஹி ஆய்வு. அதனால் நம்மை போன்று தான் இருக்கிறாங்க அப்படின்னு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஒன்றும் கட்டாயம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம அஞ்சரை அடி ஆறு அடி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு எத்தனையோ கிராமங்களில் பனை மரத்து ஓலையிலே குடிசையாக வட்ட வடிவத்திலே செய்யப்பட்ட குடிசைகள், அதெல்லாம் உயரமே இருக்காது, குனிஞ்சு உள்ளே போவாங்க, வெளியே வந்தால் தான் நிற்கலாம். அப்படி எத்தனை குடிசைகள் இன்னைக்கு இருக்குது. இன்னும் சில மாதங்கள் ஆய்வுக்காக படிப்புக்காக சில இடங்களுக்கு போவாங்க. மக்கள் வசிக்காத இடங்கள் எல்லாம் டென்ட்டு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல, சில மாதங்கள் சில வருடங்கள் அந்த டென்ட்டுக்குள்ளே போனால் நின்றுக்கிட்டா இருக்க முடியும். உயரம் கம்மி இதுங்க, டென்ட்டுங்க, கூடாரம், அதுக்குள்ளே இருக்கிறாங்களே எத்தனை விஞ்ஞானிகள் ஆய்வாளர்கள்லாம். மக்கள் இருக்க வசிக்காத காட்டு பகுதி போயிடுவாங்க, வீடாக கட்டிட்டு இருக்கிறாங்க, டென்ட்டு தான் போடுறாங்க.
இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல மாதங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. வீட்டின் உயரத்தை வைத்து மனிதர்களின் உயரத்தை அளவிட முடியுமா? நான் கேட்குறேன், இன்னைக்கு சில கிராமங்கள் போங்க, நூறு வருடத்தில் கட்டப்பட்ட வீடுகளை பாருங்க. இப்போது கட்டப்பட்ட வீட்டுல எல்லாம் உயரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த முகத்தினுடைய சுவர், மேல் சுவர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ எங்கேயாவது பரவாயில்லை, ஓரளவு உயரமாக இருக்குது. இப்போ புதிதாக நவீனமாக கட்டப்படுற இடத்துலலாம் பத்து அடி பன்னெண்டு அடியில் முடிச்சுக்கிறாங்க. ஆனால் கிராமங்களுக்கு போங்க, பெரிய வீடுகள், பங்களா போன்ற வீடுகள்லாம் இருக்கும். அங்கெல்லாம் உயரம் எவ்வளோ தெரியுமா? முப்பது அடி இருக்கும், இருபது, அவ்வளோ உயரத்தில் இருக்கும். அதனால் ஒரு ஆள் அந்த வீடுகள்லாம் பார்த்துட்டு, இதிலிருந்து இந்த நூறு வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களுடைய உயரம் பதினைந்து அடிகள் இருந்திருக்க வேண்டும் அப்படி சொல்லாமா? ஏங்க உயரமாக இருக்குது வந்து அவங்க வசதிக்கு கட்டுறதில்லை, இதை வச்சு எப்படி முடிவு பண்ணுவீங்க? சரி, மலையை குடைந்து வீடு அமைக்கின்ற போது நம்முடைய உயரத்துக்கு தகுந்தவாறு உயரத்தை அமைக்க முடியுமா? எவ்வளோ பெரிய சிரமம் அது. அதனால் இது ஒரு அளவுகோல் அல்ல. அவர் அப்படி சொல்லுகிறார் அந்த இமாம். சொல்லிவிட்டு லம் யதுஹுர் லி இல்லல் ஆன், இதுவரைக்கும் எனக்கு விடை கிடைக்கவில்லை. மா யுசீலு ஹாதல் இஷ்கால், இந்த சந்தேகத்தை அவிழ்க்கிற எந்த விடையும் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை என்று மட்டும் சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாரே தவிர, இன்னைக்கு சொல்றாங்கல்ல, ஆகவே இந்த ஹதீஸை மறுக்கிறோம் அந்த அளவு வர எனக்கு விடை கிடைக்கலங்கிறாரு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து விடாது, சிலருக்கு சிலர் கிடைக்கும், சிலர் கிடைக்காமலும் போகும். அவர் அவர் இமாம் என்பதா அந்த அளவுக்கு நாகரிகமாக கண்ணியமாக ஹதீஸை மதிக்கிற விஷயத்தை எனக்கு விடை கிடைக்கல, அவ்வளவுதான். அவர் விளங்கியதே அடிப்படையில் வீடு ஒரு அளவுகோல் அல்ல அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். நம்ம நேரடியாக சந்திச்சா அவங்க சொல்லலாம், அது வேறு விஷயம்னு வச்சுக்கிறோங்களேன். சரி, அடுத்து இந்த ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா ஆது கூட்டத்தை மிக பலசாலியான கூட்டம் என்றல்லவா வர்ணிக்கிறான். உண்மைதான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த ஆது கூட்டத்தினரை அல்லாஹ் என்னமாய் அழித்தொழித்தான் பார்த்தீர்களா? இரம தாத்தில் இமாத், அவர்கள் யார்? இரம் என்றால் ஆது கூட்டத்துக்கு இன்னொரு பேரு. அந்த இரம் கூட்டத்தை அழிச்சான். அவங்க யாரு? உயரமானவர்கள். தாத்தில் இமாதுங்கிறான், உயரமானவர்கள். நம்மை விட உயரமாக இருந்திருக்கிறார்கள். நம்மள மாதிரி கிடையாது, நம்ம மாதிரி உயரமா, நம்மளை விட உயரமா இருந்திருக்காங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அடுத்து சொன்னான், அல்லத்தி லம் யுஹ்லக மிஸ்லுஹா ஃபில் பிலாத், இந்த உலகத்திலே அவர்களை போன்று வேறு மனிதன் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் சொல்றான், அவ்வளவு வலிமை. நம்மை விட உயரங்கிறது வெளிப்படையா வந்து விட்டது. எதுல? நம்மை போன்று அவர்கள் படைக்கப்படவில்லை, எந்த மனிதனும் படைக்கப்படவில்லை அப்படிங்கிறது வலிமையிலே ஆற்றலிலே தான். ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு இந்த ஹதீஸ் மறுக்கக்கூடியவங்க சொல்றாங்க, எல்லாம் சொல்லிட்டான்ல, இவங்களை போல யாரும் படைக்கலண்டு அப்படின்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அறுபது முழமும் இவங்ககிட்ட இருக்கணும்ல. ஏ இவங்களை மாதிரி வேற யாரும் படைக்கலையே. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறுபது அப்படின்னா இவங்ககிட்ட அறுபது இருக்கணும், அல்ல அதை விட அதிகமாக இருக்கணும். அதை விட கம்மியாக இருந்தா இவர்களை போல யாரும் படைக்கலை அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறாங்க. அதுதான் ஒப்பீடு என்பதையும் புரிய வேண்டும், எந்த விஷயத்தில் ஒப்பீடு என்பதையும் புரிய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஜெயிது அல்ல அப்துல் காதர் பாடு வைங்க, அப்துல் காதர் சிங்க மாதிரி, நான் ஒப்பீடுல காட்டுறேன். அப்துல் காதர் சிங்கத்துக்கு ஒப்பீடு செய்கிறேன், சிங்க மாதிரி. நீங்க என்னங்க புரியுங்க? அப்துல் காதர் சிங்க மாதிரி வீரமா இருப்பாரு, வீரத்தில் சிங்க மாதிரின்னு அர்த்தம், அல்லது கம்பீர நடையிலே அவர் சிங்கம் போன்றவர்னு அர்த்தம். அப்படிதானே புரியுங்க. இதுதான் ஒப்பீட்டினுடைய அளவுகோலாக புரிய வேண்டும். அதை விட்டு விட்டு ஆ, அப்துல் காதர் பாய் சிங்கம் மாதிரியா அப்படின்டா நாலு கால் அப்துல் காதர் பாய்கிட்ட இருக்கணுமே அப்படின்னு புரியல. நீங்க சிங்கத்துக்கு நாலு காலில் இருக்கு, அப்ப சி-, அப்துல் காதர் பாய்கிட்ட வாழாங்க இருக்குது, ஏன் சிங்கம் மாதிரின்ட்டீங்களே அப்படி சொல்லுவோமா யாராவது? சொல்ல மாட்டோம். ஏன்? எந்த விஷயத்தை ஒப்பீடு. அதே போல கமால் சந்திரனை போன்றவர் அப்படிங்கிறேன், எதுல? அழகுல அவ்வளவு பிரகாசமா இருப்பாரு. இது இப்படிதான் நம்ம புரிவோம். இன்னொரு ஆள் புரிஞ்சார் எப்படி தெரியுமா? என்ன கமால் சந்திர மாதிரியா அப்படின்னு சொன்னா பதினஞ்சு நாளைக்கு பிறகு சந்திரனுடைய அந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போகுமே, அந்த மாதிரி கமாலுடைய அழகும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போகுங்கிறீங்களா பாய் அப்படின்னு சொன்னாக்க அழகுல அவ்வளவுதான், நூற்றுக்கு நூறா ஒப்பிடுவோம். அப்ப இறைவன் அங்கே உயரத்தில் அவர்களை போன்று யாரையும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லல, வலிமையிலும் ஆற்றலிலும் அவ்வளவு பெரிய வலிமை. கல்லை குடைந்து வீடு அமைத்தார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன், எவ்வளவு பலசாலிகள், வலிமையிலே தான்ங்கிறது. அதே போல இந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒரு இன்னொரு ஒன்று சொல்றது, அப்படியே பா-, அதாவது மறுக்கணும்னு சொல்லிவிட்டா ஏதாவது சொல்லி ஆகணுங்கிறது. சொர்க்கத்திலையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட உயரத்துல தான் இருப்பாங்க, சொர்க்கத்து வாதில்னு வருதே, அது எப்படிங்க? சொர்க்கத்துல பழங்கள்லாம் இருக்கும், கீழே தாழ்ந்து கிடக்கும். இவர் அறுபது முழத்துல இருந்தாக்கா அப்ப ரொம்ப குனிஞ்சில அவர் அந்த பழத்தை பறிப்பாரு, அப்ப அவருக்கு ரொம்ப வலிக்கும்ல. என்ன உதாரணங்க, அல்லா, அல்லா, அல்லா. எப்படி போயிடுச்சு பாருங்க. குனிஞ்சு எடுத்தா வலிக்குமா, அதனால அறுபது முழம்லாம் இருக்க முடியாது, நம்மள மாதிரி தான் இருக்கணும், அப்பதான் குனிஞ்சு எடுக்கலாம். இதுக்கு வசனத்தை ஓத எந்த வசனம் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஃபஹுவ ஃபீ ஐஷத்திர் ராதியா, பொருத்தமான சொர்க்கத்திலே அவர்கள் இருப்ப வாழ்க்கையில் இருப்பார்கள். ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த சொர்க்கத்திலே இருப்பார்கள். குதூஃபுஹா தானியா, அந்த சொர்க்கத்தில் பழங்கள் எல்லாம், இங்கதான் பாயிண்ட், தானியாவுக்கு நெருக்கமாக இருக்கும் என்று இறைவன் சொல்கிறான். இந்த ஹதீஸை மறுப்பவரோ சொல்ல அர்த்தம் என்ன தெரியுமா? தாழ்ந்திருக்கும் என்கிறார். தாழ்ந்து இருக்குமா? தானியான நெருக்கமாக இருக்கும். சொர்க்கத்திலே ஒருவர் நின்ற வண்ணம் புசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரா? அப்போதும் அவருக்கு நெருக்கத்தில் இருக்கும். சொர்க்கத்தில் இருப்பவர் அமர்ந்து கொண்டு ஒரு பழத்தை புசிக்க விரும்புகிறாரா? அப்பொழுதும் அவருக்கு நெருக்கமாக இருக்கும். சொர்க்கத்து வாசி படுத்துக்கொண்டே ஒரு பழத்தை புசிக்க வேண்டும் என்று நினைத்தால் அப்போதும் அந்த பழம் அவருக்கு நெருக்கமாக இருக்கும். எப்படி இருந்தால் நெருக்கமாக இருக்கும்? அல்லாஹ் சொல்றான், தாழ்ந்து இருக்குமா? அர்த்தமே போச்சே. தனாண்டா நெருங்கினான் தான் அர்த்தம். தானியண்டா எனக்கு இந்த மைக்கு எனக்கு தெரியும் நெருக்கமாக இருக்கிறது. நான் நின்ற வண்ணம் இருந்தாலும் நெருக்கமாக தான் இருக்கும், தானி தான். நான் உட்கார்ந்தாலும் இது எப்படி தான் இருக்கும், தானி தான். தானியண்டா நெருக்கம், தாழ்ந்து ரெண்டுக்கு எங்க அர்த்தம் இருக்கு? சார், மற்றவங்க தவறு செஞ்ச பிரச்சனை இல்லை. ஒரு ஹதீஸை ஆய்வு செய்கிறேன், ஒரு ஹதீஸை சரியில்லை என்று மறுக்கிறேன் என்ற முடிவுக்கு வந்தவர் அர்த்தம் இல்லாம அர்த்தம் வைக்கலாமா? உண்மை அர்த்தம் எதுவோ அதை விட்டுவிட்டு வேற அர்த்தம் வைக்கலாமா? இப்படி பல உண்டு. அவங்க அர்த்தம் வச்சா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, பல உண்டு. திருநங்கைகளுக்கு கூட முஹன்னஸ் என்கிற அந்த ஹதீஸ் கொண்டு வந்தாங்கல்ல. திருநங்கைகளுக்கு என்னங்க சட்டம் நம்ம மார்க்கத்தில்? திருநங்கைகள் ஆண் பண்பு மிகைத்திருந்தால் ஆணாக கருதப்படும், பெண் பண்பு மிகைத்திருந்தால் பெண்ணாக கருதப்படும், அவ்வளோதான். ஆனால் குர்ஆன் ஹதீஸில் இதுக்கு விளக்கம் இல்லை. மார்க்கத்தில் ஆண் பெண் அவ்வளோதான். ஹலக்க தக்கர வல் உன்சா, இறைவன் ஆணை படைத்தான் பெண்ணை படைத்தான், அவ்வளோதான். மூன்றாவது இனம் என்று நம்ம மார்க்கத்தில் இல்லைங்க. குர்ஆன் அப்படி சொல்லலை. ஆனால் சஹாபா பெருமக்களும் இமாம்களும் சட்டம் தந்திருக்கிறாங்க. அப்போ திருநங்கைகளை ஆண் பெண்ணு தான். அது ஆண் என்று எப்படி முடிவு செய்கிறது, பெண் என்று எப்படி முடிவு செய்கிறது? எந்த பண்பு மிகைத்திருக்கிறதோ அதை வச்சு. ஆனால் இந்த ஹதீஸை மறுப்பவர்களிடம் ஒரு கேட்கிறாரு, திருநங்கைகள்னா யாருங்க அப்படின்னு. அவங்கெல்லாம் ஆண்கள் தான். என்னங்க ஆதாரம்? ஹதீஸ் முஹன்னஸ் என்ற வந்த ஹதீஸ். முஹன்னஸ் என்றால் பெண்ணை போன்று வேடம் தரித்த ஆண்மகன் அர்த்தம். சில பேர் ஆணாக தான் இருப்பான், பெண்ணு மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறது, பெண்ணு மாதிரி குழந்தை கொஞ்சம் பேசுறது, பெண்ணு மாதிரி நடந்து போகிறது, இப்படி அதிலே இருப்பாங்க சில பேர். அது இயற்கையாக இருந்துட்டா பேச்சு கிடையாது. சில பேர் வேண்டும் என்றே இருப்பார்கள். இது தவறு. லஅனன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். இப்படி யாராவது செஞ்சு ஆண் ஆணாக இருக்கட்டும், பெண் பெண்ணாக இருக்கட்டும், மற்ற மாதிரி இருக்கக்கூடாது. ட்ரெஸ்ஸும் அப்படிதான், ஆண் ஆண் ட்ரெஸ்ஸு போடணும், பெண் பெண் ட்ரெஸ்ஸு போடணும், மாற்றி போடக்கூடாது. மீறி செஞ்சால் அல்லாஹ்வுடைய சாபம். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த அது முஹன்னஸ்ன்னு இருக்கு, அதை கொண்டு வந்து இந்த முஹன்னஸ்ன்னு வந்துருச்சு அதனால ஆணு தான். ஏங்க முஹன்னஸ்ன்னா ஆணை போன்று பெண்ணை போன்று வேடம் தரித்த ஆண்டு அர்த்தம். அரபு மொழியில திருநங்கைக்கு ஹுன்சான்னு அர்த்தம். அப்படின்னு வார்த்தையும் வித்தியாசம் கூட தெரியலையா? நீங்களே ஆய்வு பண்றீங்க, வார்த்தை அர்த்தம் தெரியல, ஏங்க ஆய்வு பண்றீங்க? அதனால தங்களுக்கு தெரிந்திருக்கிற சின்ன சின்ன அறிவு வைத்துக் கொண்டு மிக பிரம்மாண்டமான விஷயமான ஹதீஸை மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிலிருந்து இறைவன் இந்த சமூகத்தை பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.